அனைவருக்கும் வணக்கம். இது வலம்புரி ஐயப்பன் kalachakkra. நான் உங்கள் மலையாள மாந்திரீகர் N.N.சந்திரகுமார் மற்றும் தாந்திரிக நிபுணர். ஓம் காகத்வஜாய் வித்மகி கக்ககஸ்த தீமகி தன்னோ மந்த பிரசோதயாத். இந்த காணொலி பார்க்குற உங்களுடைய வாழ்வுல அனைத்து நலன்களும் அனைத்து செல்வங்களும் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் அன்றாடம் வழிபடுகிற வாராகி இந்த பிரபஞ்சத்தோட நீதிமான் சனீஸ்வர பகவானும் அந்த ஐயப்பனும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதொரு வாழ்வினை தரட்டும் என்று கூறி இந்த நாள் இனிய நாளாமே என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். முதல் முறையாக இந்த காணொலி நீங்கள் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அந்த கூடவே வருகிற அந்த ஆளுங்கிற பட்டனை தட்டிக்கங்க. இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு குடும்பத்தில் தொடர்ந்து கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, குழந்தைங்க படிப்பில் முன்னேற்றம் இல்லை, கடன் தொந்தரவு, அவமான அசிங்கம், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, விபத்துக்கள், நிம்மதி இல்லை, வீட்டு வந்து ஒரு அலங்காரம் இல்லை, ஒரு அழகு இல்லை, ஒரு மன விரக்தி, தற்கொலை எண்ணங்கள் வருது, ஏண்டா வாழறம்பங்கிற மாதிரி இருக்கு, ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை இல்லைன்னா அந்த குடும்பத்தில் குலதெய்வத்தோட அனுகிரகம் இல்லைன்னு அர்த்தம். அதை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஒரு மனிதனாக பிறக்கப்பட்ட ஜீவராசியாக இருந்தாலும் சரி, மனிதனாக இருந்தாலும் சரி, அவசியம் குலதெய்வம் தெரிஞ்சுக்கணும். குலதெய்வத்தோட வழிபாடு இருந்தால் மட்டும்தான் நமக்கு யாரும் பில்லி சூனிய ஏவல் செய்வனை வைக்க முடியாது. சில கெட்ட சக்திகள் நம்மளை ஆக்கிரமிப்பு பண்ணாது. அப்போ இந்த குலதெய்வத்தை நம்ம எப்படி சித்தி பண்ணி வச்சுக்கணும்? சில பேருக்கு குலதெய்வம் தெரிய மாட்டேங்குது, சில பேருக்கு குலதெய்வம் தெரிஞ்சாலும் வழிபட மாட்டேங்கிறாங்க. அதனால அவங்க பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு ஆளாகிறாங்க. அதனால தான் அவங்களுக்கு கெட்ட சக்திகள் ஆக்கிரமிச்சாச்சு, வீட்டுக்குள்ள நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, பிள்ளைங்க தான் சொல்ல கேட்காம இருக்கிறது, தவறான வழிகளில் போகிறது. இதனால என்ன பண்றீங்கன்னா, இந்த காணொலியை பார்க்குற நீங்க மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. வியாழக்கிழமை கால நேரம் நல்லா கவனமாக கேட்டுக்கங்க. ஒரு எளிமையான பரிகாரம், குலதெய்வத்துக்கு உண்டான எளிமையான பரிகாரம். வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை, அதாவது தட்சிணாமூர்த்தி குரு பகவானுக்கு உகந்த நாள். குரு பகவானுக்கு உகந்த நாள் வியாழக்கிழமை. அந்த வியாழக்கிழமை நாளில் அந்த குரு பகவான் யாருன்னு கேட்டீங்கன்னாக்க உங்களுக்கு பணம், காசு, பொன் பொருள், தனகாரகன்னு பேர். அதுக்கு அதிபதி உள்ளது. குருபலம் இருந்தால் தான் ஒருத்தருக்கு திருமணமே நடக்கும். அந்த குரு பகவானுக்கு உகந்த வியாழக்கிழமை நேரத்தில் மஞ்சள் கலர் துணி கிழக்கு பார்த்து செய்யலாம். மஞ்சள் கலர் துணியில 1 கிலோ கொண்டக்கடலை பரப்புங்க. அது மேலே 1 கிலோ பச்சரிசி பரப்புங்க. மஞ்சள் கலர் துணி, 1 கிலோ கொண்டக்கடலை, அது கருப்பாக இருந்தாலும் சரி வெள்ளையாக இருந்தாலும் சரி கருப்பு உகந்தது. கருப்பு கொண்டக்கடலையை பரப்பிட்டு அது மேலே ஒரு படி பச்சரிசியை பரப்பிட்டு 5 மூடி தேங்காய், 3 காய் உடைச்சிங்கன்னா 6 மூடி வரும். ஒரு மூடி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. மீதி இருக்கிற 5 மூடிலையும் நெய் ஊற்றுங்க. நெய் ஊற்றி சிகப்பு திரி, அந்த தேங்காய் மூடியில் சிகப்பு திரி நெய் ஊற்றி விளக்கு ஏற்றுங்க. விளக்கு ஏற்றது குளிச்சுட்டு சுத்தபத்தமாக பண்ணுறது நல்லது. காலை நேரம் ஒரு 6 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே பண்ணலாம். வியாழக்கிழமை ஒரு வாழை இலையில கொண்டக்கடலை பரப்பி அது மேலே பச்சரிசி பரப்பி 5 மூடி தேங்காய், அந்த 5 மூடியில் நெய் சிகப்பு திரி, ஒவ்வொரு மூடிலையும் ஒவ்வொரு ரூபா காயின் போடுங்க.
அந்த விளக்கு எரியிற வரைக்கும் மனசார வேண்டியங்க. உங்களுடைய குலதெய்வத்தோட நாமத்தை சொல்லலாம். உதாரணத்துக்கு ஐயனாருன்னா ஐயனாரே நமக, ஐயனாரே நமக, ஐயனாரே நமக, காளியே நமக, காளியே நமக, இந்த மாதிரி உங்கள் குலதெய்வத்தோட பேரை அந்த இடத்துல அந்த விளக்கு எரியிற வரைக்கும் எண்ணிக்கையெல்லாம் இல்லை, 108 தான் சொல்லணுமா, 1008 தான் சொல்லணுமா, அப்படியெல்லாம் இல்லை. உங்களால் எவ்வளவு பிரகாடனம் பண்ண முடியுமோ அவ்வளவும் சொல்லி முடித்து அதை வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி வேணால் நீங்கள் பழம், வெத்தலை பாக்கு, பூவு, ஊதுபத்தியெல்லாம் வேணும்னா நீங்கள் வச்சுக்கலாம். தேவைங்கிற பட்சத்தில் வச்சுக்கலாம். நல்லா வணங்கிட்டு அந்த 5 ஒரு ரூபா காயினை, அந்த 5 தேங்காய் மூடியிலையும் ஒவ்வொரு ரூபா காயின் போட்டுருக்கிறோம் இல்லையா, அதை வந்து கீழே விரிக்கப்பட்டிருக்கிற மஞ்சள் கலர் துணியில் மீதி இருக்கிற பொருளை அப்புறப்படுத்திடுங்க. அந்த கொண்டக்கடலை, பச்சரிசி, பழம், தேங்காய், பூவு, வெத்தலை பாக்கு, தேங்காய் மூடி இதெல்லாம் அப்புறப்படுத்திட்டு அதையே மஞ்சள் துணியில் கொஞ்சம் போல் கொண்டக்கடலை, கொஞ்சம் போல் பச்சரிசி, இந்த ஒரு ரூபா காயினை 5ஐயும் வச்சு மூட்டையாக கட்டி வாசலில் கட்டி விடலாம். பீரோவில் வைக்கலாம், வீட்டுக்குள்ளே வைக்கலாம். அதுக்கு பிறகு குலதெய்வம் வீட்டுக்குள்ளே வரும். இது ஒரு அற்புதமான மாந்திரிகம் கலந்த தாந்திரிகம். குலதெய்வத்தை அழைக்கிறதுக்கான ஒரு முன் ஏற்பாடு. அதுக்கு பிறகு வீட்டுக்குள்ளே நீங்கள் மாற்றத்தை பார்க்கலாம். சந்தோஷம், நிம்மதி, பொருளாதார முன்னேற்றம், கணவன் மனைவி ஒத்துமை, குழந்தைங்க தான் சொல் கேட்கறது, பணம் வருறது, குடுக்கல் வாங்கல், இது எல்லாமே நடக்கும். குலதெய்வத்தோட அனுகிரகம், குலதெய்வத்தோட காட்சி, குலதெய்வம் வீட்டுக்குள்ளே வந்ததுக்கான நறுமணம், இது எல்லாத்தையும் நீங்கள் உணரலாம். சரியா? இதில் ஏதும் சந்தேகம் ஏற்பட்டால் கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர், ஃபோன் நம்பருக்கு காலைல 10 மணிலேருந்து சாயங்காலம் 5 மணிக்குள்ளே நீங்கள் வாட்ஸ்அப்பு பண்ணி தகவலை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சரியா? மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்க வர உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரிகர் மற்றும் தாந்திரிக நிபுணர். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.